ஏன் வந்து அவர் மனைவிக்கும் உண்மையா இல்லை, இந்த பெண்ணுக்கும் உண்மையா இல்லை, ஏன் இப்படிலாம் பண்றாருன்னு சொல்லிட்டு நமக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் மேல மிகப்பெரிய கோபமும் ஜாய் கிறிஸ்டில்டா என்ற பெண் மேல நம்ம எல்லாருமே ரொம்ப ஒரு பெரிய சாஃப்ட் கார்னர் இருந்தது. ஆனா சமீபத்துல வந்த ஒரு இரண்டு விஷயங்கள் இதை வந்து எல்லாரையுமே தலைகீழ திருப்பி புரட்டி போட்டுருச்சு. எல்லாரும் ஒரு அதிர்ச்சியில உறைஞ்சிருக்கிறோம். இந்த ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, மாதம்பட்டி ரங்கராஜின் முறையான மனைவி ஸ்ருதி ரங்கராஜ் வெளியிட்ட ரெண்டு விஷயங்கள். முதல் விஷயம் என்னன்னா, ஸ்ருதியும் மாதம்பட்டி ரங்கராஜும் பிரிஞ்சிருந்த காலத்துல அவங்க ரங்கராஜ் கூட இருந்த போட்டோ, குழந்தைகளோட இருந்த ஒரு ஃபேமிலி போட்டோவை சோசியல் மீடியால வந்து போட்டிருக்காங்க. ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரி வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். அந்த முறையான மனைவி வந்து அந்த போட்டோ பகிர்ந்தப்போ ஜாய் கிறிஸ்டில்டா வந்து முதல் மனைவிக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்து சில மெசேஜ் அனுப்புனதா சொல்லி அந்த மெசேஜை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஸ்ருதி ரங்கராஜ் வந்து உலகத்துக்கு காமிச்சிருக்காங்க. அந்த மெசேஜ் பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க வந்து மனைவிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்ன அந்த வாட்ஸ்அப் மெசேஜ்ல, நீ என்ன சொல்ல நினைக்கிற, என்ன ப்ரூவ் பண்ண நினைக்கிற உலகத்துக்கு, இதெல்லாம் ஒண்ணும் வேலைக்காகாது, நானும் மாதம்பட்டி ரங்கராஜும் ரொம்ப லவ்வா இருக்கோம், ரொம்ப க்ளோஸா இருக்கோம், நாங்க லவ் பண்ணிட்டே இருக்கோம், எங்களுக்குள்ள ஒரு சின்ன கேப் கூட இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிரிக்கிற மாதிரி இமோஜி எல்லாம் போட்டு ஒரு அவங்களுடைய முறையான மனைவியை நக்கல் செய்து நையாண்டி செய்து, நானும் வந்து மாதம்பட்டி ரங்கராஜும் நாங்க வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் லவ் மேக்கிங் பண்றோம் அப்படின்னா என்ன வார்த்தை இது அப்படின்னு தெரியல. இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு சிந்தனை, கீழ்த்தரமான ஒரு செயல். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து யாருமே பண்ண முடியாது. இப்போ நீங்க ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க இருக்கீங்க, உங்களுடைய துணையை, வாழ்க்கை துணையை நேசிருக்கீங்க, நீங்க நேசித்த வாழ்க்கை துணை வந்து உங்களை விட்டுட்டு வேற ஒருத்தவங்களோட போயிட்டாங்க. போயிட்டு அவங்களோட வாழ்ந்துட்டு இருந்தப்போ நீங்க அவங்க கூட வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சிட்டு ஒரு போட்டோ வந்து சோசியல் மீடியால போறீங்க. அந்த நேரம் வந்து உங்க வாழ்க்கை துணையை யார் வச்சிருக்காங்களோ அந்த வச்சிருக்கிற ஆள் வந்து நானும் வந்து உன்னோட துணையை நாங்க டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், எவ்வளவு வலிக்கும் இது நினைச்சு பாருங்க. என்னால இது வந்து கற்பனையே பண்ணி பார்க்க முடியல. இரண்டாவது ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வந்து பண்றாங்க. யாரு? ஜாய் கிறிஸ்டில்டா தான். அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ண அந்த புத்தகம், அதாவது மேனிஃபெஸ்டேஷனா நம்ம வந்து நோட் எடுத்துட்டு ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. இல்லைன்னா நமக்கு என்னென்ன ஆசையோ ஒரு நோட்ல டெய்லி நூறு தடவை இருநூறு தடவைன்னு வந்து எழுதுவோம். இப்போ வந்து ஒரு ஒன்பதாவது படிக்கிற பையன், நான் கலெக்டர் ஆவேன், ஐஏஎஸ் எழுதுவேன், பாஸ் பண்ணுவேன், நான் கை நிறைய சம்பளம் வாங்குவேன், நான் ஆடி கார் வாங்குவேன், எங்க அம்மா அப்பாவுக்கு நான் வந்து சொந்தமா வீடு வாங்கி தருவேன், இப்படி வந்து நம்மளுடைய ஆசைகளை வந்து ரெகுலரா எழுத எழுதுனா எழுதுனா அது பலிக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்புறாங்க. ஏன்னா ஜாய் கிறிஸ்டில்டாக்கே எழுதி பலிக்கல, அது தொலைகில மாறி போச்சு. ஜாய் கிறிஸ்டில்டா வந்து அந்த மாதிரி வந்து மேனிஃபெஸ்டேஷன் எழுதிட்டு வராங்க. ஒரு நோட்ல டெய்லி இத்தனை தடவை நூறு தடவை ஏதோ ஒன்று எழுதிட்டு வந்தாங்க. அந்த நோட்டை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய தமிழக மக்கள் எல்லாருக்கும் பகிர்ந்திருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அதை விட ஒரு நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி இருந்தது.